ஓம் நம சிவாய. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவருக்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. என் அன்பு தனுசு ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோல வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு உங்கள் வாழ்க்கையில என்ன மாற்றத்தை ஏற்படுத்த போகுது? ஏன்னா ஒவ்வொரு ஆண்டையும் நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம், ஒவ்வொரு மாதத்தையும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கை இந்த பிரபஞ்சத்தின் வாயிலாக மாறாதா? ஏதாவது அதிர்ஷ்டம் இருக்காதா? ஏதாவது யோகம் இருக்காதா? எங்கேயாவது ஒரு மாற்றம் கிடைக்காதா? அப்படிங்கிற ஏக்கம் எல்லோருக்குமே இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அவ்வளவு மன வருத்தம், அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு பிரச்சனைகள், ஏண்டா இந்த பூமியில பிறந்தோம் அப்படிங்கிற ஒரு மன அழுத்தம், என்னதான் நடக்குது, ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம், இப்படி இந்த வாழ்க்கைங்கிற சூறாவளியில அடிச்சு துவைச்சு சின்ன பின்னமாகி ஏதோ கரை சேர மாட்டோமா, நாம பிறந்ததுக்கான கொஞ்சம் சுகத்தையாவது அனுபவிக்க மாட்டோமாங்கிற ஏக்கத்துல நம்மெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி காத்துக்கிட்டு இருக்கிற என் அன்பு நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இந்த புத்தாண்டு என்ன பலன்களை கொடுக்க போகுது? ஏன்னா எல்லாரும் ஆங்கில புத்தாண்டை தான் நம்ம பெருசா கவனிப்போம். ஆனா உண்மையா தமிழர்களான நமக்கு தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த ஜோதிடமே தமிழ் மாதங்களை, தமிழ் வாரங்களை, நாட்களை கொண்டுதான் இயங்கிக்கிட்டு இருக்கு. அதனால இந்த தமிழ் புத்தாண்டுங்கிறது மிக மிக முக்கியமானது. அலட்சியம் செய்யாம நம்ம வாழ்க்கையில ஏதாவது மாற்றம் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற என் அன்பு நண்பர்களும் தோழிகளும் கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விளம்பரம். நம்ம வாழ்க்கையில எத்தனையோ கடைகளுக்கு போறோம், ஸ்டோர் ரூமுக்கு போறோம், தரமான சுத்தமான கலப்படம் இல்லாத பொருட்களை வாங்கி பயன்படுத்துறோமா அப்படின்னா இல்லை, ரொம்ப கம்மி. இன்னைக்கு உடல் ஆரோக்கியமும் போய் மருத்துவமனைக்கு பணத்தையும் கட்டி இப்படி ஏகப்பட்ட பிரச்சனையில நம்ம சிக்கியிருக்கோம். இந்த கலப்படம் அப்படிங்கிற ப்ரிசர்வேட்டிவ் அப்படிங்கிற கெமிக்கல் கலந்த உணவுகளை சாப்பிட்டு சாப்பிட்டு மருத்துவமனை செலவு பண்றது மட்டும் இல்லாம நம்ம உடம்பையும் கெடுத்துக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் இல்லாம இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. goodbaby 9043688626. அத்தனை பொருட்களும், அதாவது பூஜை பொருட்கள், உணவுப் பொருட்கள், மசாலா, அதாவது செக்கில் ஆட்டின சுத்தமான எண்ணெய் வகைகள் இவங்கள்ட்ட இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, உடம்புக்கான ஹெல்த் பவுடர், சத்து மாவு, weight loss powder, ABC malt, இந்த மாதிரி உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான பொருட்கள், அதுவும் தானியங்களை வச்சு எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் தயாரிச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இவங்ககிட்ட வாங்கி பயன்படுத்துங்க, உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பானதா இருக்கும். சரி, தனுசு ராசிக்கு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது? நம்ம ஆங்கில புத்தாண்டு தான் சிறப்பா சொல்லிட்டு இருப்போம், ரொம்ப முக்கியமா கவனிப்போம். ஆனா தமிழ் புத்தாண்டுங்கிறது ஜோதிட ரீதியா தமிழர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். ஏன்னா தமிழ் ஆண்டுகளை வச்சுதான், தமிழ் மாதங்களை வச்சுதான் மிக துல்லியமா ஜோதிடம் கணிக்கப்பட்டிருக்கு. அதனால தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ கஷ்டங்கள் இருந்தாலும் வந்திருந்தாலும் இந்த புத்தாண்டு வந்து உங்களுக்கு மிக அருமையான அற்புதமான பலன்களை தரப்போகுது. ஒரு நிம்மதி பெருமூச்சு கண்டிப்பா விடலாம். ஏன்னா ஆரம்பமே, அதாவது நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு இடம் என்னன்னா வீடு. அந்த வீட்டுல இருக்கிற துணை, கணவனோ மனைவியோ ரொம்ப அன்பா நடந்துப்பாங்க, மனம் விட்டு பேசுவீங்க. உங்க வாழ்க்கையில உங்களை உயர்த்தத்துக்காக அவங்க முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா வரக்கூடிய குரு பயிற்சி உங்க வாழ்க்கையை அப்படியே தூக்கி நிறுத்த போகுது, உங்களது துணையால தூக்கி நிறுத்த போகுது. ஏன்னா ஏழாம் வீட்டுல பயிற்சி ஆகிறார் குரு பகவான். ஏழாம் வீட்டுல பயிற்சி ஆகிறதோட மட்டும் இல்லாம என்னென்னலாம் செய்ய போறாரு, என்னென்ன நல்லதை கொடுக்க போகிறார், என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார், பேர் அதிர்ஷ்டங்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பத்திலாம் அடுத்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். குரு பயிற்சி வீடியோ தான் பார்க்க போறோம். அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. சரி, இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா, சமூகத்துல உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வேலையே இல்லைன்னாலும் ஏதோ ஒரு வேலை இந்த வருஷம் உங்களுக்கு கிடைச்சிரும். அதுவும் மதிப்பு மரியாதையோட வாழக்கூடிய வேலை, உங்க மரியாதையை உயர்த்தக்கூடிய ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்கும். இதுல என்ன அதிசயம் அப்படின்னா, கடன் நிறைய வாங்கியிருப்பீங்க. அந்த கடனை இப்ப 2-3 வருஷமா அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சு ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமா அடைக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஆனாலும் சுத்தமா அருந்த பாடு இல்லையேங்கிற வருத்தம் இருந்திருக்கும். அந்த வருத்தம் இதுக்கு மேல பட வேண்டியதில்லை. உங்க வாழ்க்கையில இந்த புத்தாண்டுங்கிறது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டா இருக்க போகுது. உங்க மனசுக்கு பிடிச்சமான அத்தனை ஆசைகளையும் பூர்த்தி பண்ணிக்க போறீங்க. நிலம், வீடு, வாசல், வண்டி, வாகனம், ஆடை, ஆபரணம், அசைகிற சொத்து, அசையா சொத்து, இது மேலதான் அளவு கடந்த ஆசை இருந்திருக்கும். ஒரு விரக்தி இருந்திருக்கும், இது வரைக்கும் நம்ம கைக்கு எட்டலையே வரலையே அப்படின்னு. அந்த விரக்தியெல்லாம் போக்குற அளவுக்கு கண்டிப்பா உங்க கையில இதெல்லாம் வந்து சேரும். அதனால உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வாகனங்கள் வாங்குவீங்க, மனசுக்கு பிடிச்ச வீடு கட்டுவீங்க. இன்னும் சொல்ல போனா குரு பகவானால சுபகாரியங்கள்லாம் நடக்க போகுது. அற்புதமான மாற்றம். எந்த முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. அது போல எதிர்பாராத இடத்துல இருந்து ஒரு நல்ல செய்தி வரும், அல்லது வேலை வரும், அல்லது ஆர்டர் வரும், அல்லது உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத உதவி வரும். இப்படி எதிர்பாராத இடத்துல இருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதனால இந்த வருஷத்தை என் அன்பு தனுசு ராசி நண்பர்களும் தோழிகளும் பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா ஒரு விரக்தியில இருந்திருப்பீங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கடன் அடைக்க முடியலையே, நம்ம திறமைக்கேற்ற வேலை கிடைக்கலையே, ஒரு தொழில லாபம் கிடைக்கலையே, வியாபாரம் சரியில்லையே, நமக்குன்னு ஒரு வேலை இந்த உலகத்துல இல்லையேங்கிற ஏக்கம் அதிகமா இருக்கும். அதனாலேயே குடும்பத்துல கடன் பிரச்சனை வந்திருக்கும், குடும்ப பிரச்சனை வந்திருக்கும், கடன்காரர்களுடைய தொல்லை ரொம்ப அதிகரிச்சிருக்கும். வீட்டுக்கு முன்னாடி மறைஞ்சு மறைஞ்சு வாழக்கூடிய நிலைமை வந்திருக்கும். இங்க இல்லைனாலும் எங்கேயாவது போய் சம்பாதிக்கலாமா சொந்த ஊரை விட்டு அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனா ஒரு ஐடியாவே கிடைச்சிருக்காது இது வரைக்கும். ஏன்னா இந்த ஐடியா வந்து எல்லாருக்கும் எல்லா நேரத்திலும் கிடைக்கிறது இல்ல. இந்த புதன் பகவான் இது வரைக்கும் கொஞ்சம் நீச்ச ஸ்தானத்துல இருந்தார், இதுக்கப்புறம் மாற போறார். அதனால அந்த புத்தி கண்டிப்பா வேலை செய்யும். புதன் பகவானுடைய வேலை கண்டிப்பா உங்களுக்கு புத்தியை செயல்பட வச்சு இது வரைக்கும் சரியா யோசிக்க முடியாம தவிச்சிருப்பீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு மாற்றம் ஏற்படும். திடீர்னு ஒரு நல்ல ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். தெளிவாக முடிவெடுப்பீங்க. உங்களை நீங்க நம்ப முடியாத அளவுக்கு பல காரியங்கள் திறமையை செய்ய போறீங்க. அதனால ஏற்கனவே நடந்த கஷ்ட காலங்கள், கசப்பான விஷயங்கள்லாம் மறந்துட்டு எனக்கான நேரம் வரும் ஒரு நாள்னு சொல்லியிருந்திருப்பீங்க. கண்டிப்பா ஆனைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும் அப்படின்னு மனசுல இருந்திருக்கும். எங்களுக்கும் காலம் வரும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. அதுபோல நேர்மையா தானே இருக்கேன், நல்லா கஷ்டப்படுறேன், நல்லா உழைக்கிறேன், நமக்கு மட்டும் ஏன் முழுசா ஒரு பலன் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஏக்கம் இருந்திருக்கும், தவிப்பு இருந்திருக்கும். உண்மையா எல்லாத்துக்கும் ஒரு சரியான பதில் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களை அவமானப்படுத்தினவங்க, மதிக்காம அவாய்ட் பண்ணவங்க, நிராகரிச்சவங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல பதிலடி கொடுக்க போறீங்க. அதாவது துணிவும் நேர்மையும் உங்களுக்கு இருக்கிறதுனால எப்பொழுதுமே நீங்க பயப்பட மாட்டீங்க. ஆனா எல்லாருக்குமே ஒரு காலம் வரணும்ல, அந்த காலம் இந்த புத்தாண்டுல இருந்து வந்ததா நீங்க நினைச்சீங்க. கண்டிப்பா இது உங்களுக்கான காலம். கண்டிப்பா அந்த உங்க சூழ்நிலையை உணர்த்தக்கூடிய இந்த பாடல் அருமையா இருக்கும்னு நினைக்கிறேன். நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேர்மை இருக்கு துணையாக, நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு துணையாக, நினைத்தால் முடிப்பேன் சரியாக, நான் யார் நீ யார் போடா போ, ஆடியிலே காத்தடிச்சால் ஐப்பசியில் மழை வரும், தேடி வரும் காலம் வந்தால் செல்வமெல்லாம் ஓடி வரும், யாரை நம்பி நான் பிறந்தேன் பொங்கடா பொங்க, என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. இந்த பாடல் உங்களுக்கு கண்டிப்பா பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா திறமை இருந்தும் வாய்ப்பு கிடைச்சிருக்காது, வாய்ப்பு கிடைச்சும் அதை பயன்படுத்த முடியாத சூழ்நிலை கைதியா இருந்திருப்பீங்க. அதனால பிரிஞ்சு வாழக்கூடிய அமைப்பு, குடும்பத்திலே மரியாதை இருந்திருக்காது, உறவுகள் உதவி பண்ணியிருக்க மாட்டாங்க, தண்ணி தெளிச்சு விட்டுருப்பாங்க. ஏதோ அவங்க நிறைய உதவி செஞ்சது மாதிரியும் அதை நீங்க பயன்படுத்திக்காதது மாதிரியும் எப்படியோ போ அப்படிங்கிறது மாதிரி தண்ணி தெளிச்சு விட்டுருப்பாங்க. ஆனா உங்களுக்கான காலம் வரும்னு ஏங்கி தவிச்சிருப்பீங்களே, அதுதான் இந்த காலம் தேடி வந்திருக்கு. இந்த காலத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பா செல்வங்களும் தேடி வரும். யாரையும் நம்பாம உங்க சுய நம்பிக்கை, அதாவது தன்னம்பிக்கையோட நீங்க இருக்கிறதுனால கண்டிப்பா இந்த காலகட்டம் மிக சிறந்த காலகட்டமாக உங்க வாழ்க்கையில இருக்கும் புத்தாண்டு. அதுபோல தெளிவா திட்டமிட்டு முடிவு எடுக்கக்கூடிய காலம். அப்படி தெளிவா திட்டமிட்டு முடிவெடுத்தீங்க அப்படின்னா அந்த வெற்றி பிரம்மாண்டமான வெற்றியா தான் இருக்கும், கொஞ்சம் கூட மிஸ்ஸே ஆகாது. அதுபோல முதலீடு, சின்ன முதலீடு போட்டீங்கன்னா பெரிய லாபம் கிடைக்கும். அப்புறம் உங்களுக்குள்ளாரே ஒரு குடும்ப அக்கறை வரும். சேமிப்புல கவனம் செலுத்துவீங்க. நீண்ட காலமா வாழ்க்கையில ஒரு நல்ல காரியம் நடக்கலேன்னு தவிச்சவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், நல்ல கணவனோ மனைவியோ அமைவாங்க. திருமண யோகம் இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் கிடைக்கும். சுபகாரியங்களால குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கி வழியும். அது மட்டும் இல்ல, உங்களுடைய தன்னம்பிக்கை தைரியம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஏன்னா குரு பகவான் 10ஆம் வீட்டையும் 12ஆம் வீட்டையும் 2ஆம் வீட்டையும் பார்க்கிறார். 2ஆம் வீடு முயற்சி ஸ்தானம். அது எந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு அமைப்புங்கிறத குரு பெயர்ச்சி பலனில் நம்ம பார்க்கலாம், மிஸ் பண்ணாதீங்க. உண்மையா இந்த குரு பெயர்ச்சி உங்க வாழ்க்கையை மாற்றத்துக்காகவே வந்த பயிற்சி தான், நீங்க புரிஞ்சுக்கலாம். அதனால எந்த அளவுக்கு தன்னம்பிக்கையோட தைரியத்தோட முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களது வாழ்க்கை துணை உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. அவங்க எல்லாத்தையும் சமாளிச்சு உங்களை முன்னுக்கு கொண்டு வருவாங்க. நான் சோர்ந்து போய் கிடக்கிற உங்களுக்கு ஒரு உத்வேகமா இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் அவங்களா தான் இருப்பாங்க. அதுபோல தொழிலில் உதவி கிடைக்கும், லோன் கிடைக்கும், தொழில் மூலியமா வருமானம் கொஞ்சம் கொஞ்சமா கிடைக்கும். அதுல கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. பண வரவு இது வரைக்கும் ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும், வரவே வராது பணம், நிறைய இடத்துல தேங்கியிருக்கும். அதெல்லாம் தாராளமாக அவங்க கைக்கு வந்து கொஞ்ச நாவது கடனை அடைக்கிறதுக்கு அது உதவியாக இருக்கும். அதுபோல் எல்லா வயது உடையவர்களுக்கும் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கல்வி அல்லது வேலை தேடுறவங்களுக்கு, அல்லது குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு, அல்லது வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல பெரிய முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் உண்டு. வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் உண்டு. ஆனால் முழுசாக நம்பாதீங்க, கொஞ்சம் சிக்கல் அதுலேயும் இருக்கும். அதுபோல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. அடுத்த குடும்பத்து விஷயத்துல தலையிடாமல் இருந்தீங்க அப்படின்னா ஒரு அற்புதமான மிக மகிழ்ச்சியான வாழ்க்கை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் இந்த புத்தாண்டுல. அதுபோல வேலையே இல்லாதவங்களுக்கு, வேலை தேடி தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அடிச்சாம்பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அந்த மாதிரி சொல்ற அளவுக்கு ஒரு பதவி உங்களுக்கு கிடைக்க போகுது. வேலை கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு நல்ல பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். என்ன பிரச்சனை உங்க குடும்பத்தில் இருக்கோ அந்த பிரச்சனைக்கான தீர்வை வேலையும் தொழிலும் ஏற்படுத்தி கொடுக்கும், அந்த தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால எப்படி பார்த்தாலும் சரி நல்ல காலம், எப்படியாவது நம்ம முன்னேறிடலாம் அப்படின்னு கொஞ்சம் அலட்சியமா இருந்துடாதீங்க. கவனம் ரொம்ப அதிகமாக இருக்கணும். எந்த அளவுக்கு உழைப்பும் முன்னேற்றமும் முயற்சியும் இருக்கோ அந்த அளவுக்கு கவனமும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். மதிப்பு மரியாதை இதுக்கு பங்கம் வரக்கூடிய அமைப்பும் உண்டு. நான் சுக்கிரன் ராகு இணைஞ்சிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல, இன்னும் ஒரு மாசத்துல ராகு மாறி வந்துடுவாரு. அவர் போற நேரத்துல என்ன பண்ணுவாரு, மறக்க முடியாத அளவுக்கு வச்சு செஞ்சுட்டு போயிடுவார். ஏன்னா போற வரைக்கும் இது வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லாம இருக்கீங்க அப்படின்னா போற நேரத்துல சிக்கலை உருவாக்கிட்டு போயிடுவார். அதனால அவர் என்னென்ன செய்வார், என்னென்ன பிரச்சனைகளை உருவாக்குவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதுலையுமே ஒரு அளவு கடந்த ஆசை வருது, பேராசை ஏற்படுது. அதை குறுக்கு வழியில நம்ம முயற்சி பண்ணணும்னு நம்ம மனசு சொல்லுது அப்படின்னா அது காரணம் ராகு பகவான் தான். அப்போவே புரிஞ்சுக்குங்க. அப்போ கேர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான முயற்சி பண்ணுங்க. எல்லா விஷயத்துலையும் சரி, வேலை, தொழில், உறவுகள் அல்லது நண்பர்கள், காதலர், காதலி அல்லது காமம், இப்படி அடுத்த பாலினத்தவர்கள் எதுவாக இருந்தாலும் சரி, ஆசை வரலாம். பேராசை வந்தது அப்படின்னா அதுக்கு காரணம் ராகு தான். ஒரு மாசத்துக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த பேராசையெல்லாம் ஏற்படாது. நேர்மையான வழியில் பயணிக்க உங்களுக்கு நிறைய ஐடியா கிடைக்கும், நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய அமைப்பு இதில் உண்டு. இப்படி மனம் சஞ்சலப்படக்கூடிய, குழப்பமடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருங்க. அது மாதிரியான காலகட்டத்தில் யோகா, தியானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆன்மீகத்தில் ஈடுபடுங்க. பைரவருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏத்துங்க. அம்மனுக்கு பஞ்சதீப எண்ணெயை ஏத்துங்க. பஞ்சதீப எண்ணெய் அப்படின்னா பஞ்சபூதங்களையும் தன்வசப்படுத்தக்கூடிய எண்ணெய் அது. அதாவது ஏதாவது ஒரு காரணத்துல மனுஷனா பிறந்த நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு தொழில் பண்றோம் அப்படின்னு வச்சுங்களேன், நீர் துணை இல்லாம அல்லது நெருப்பு துணை இல்லாம, காற்று துணை இல்லாம, ஆகாய துணை இல்லாம, பூமி துணை இல்லாம நம்ம எந்த ஒரு தொழிலுமோ வேலையுமோ செய்ய முடியாது. அதெல்லாம் நமக்கு சாதகமா இருந்தா தான் அதுல நம்மளால ஜெயிக்க முடியும். அதெல்லாம் ஒரு பிரபஞ்ச சக்திங்க, அது ஒரு ஈர்ப்பு. அதையெல்லாம் கவரணும், அதனுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னா இந்த பஞ்சதீப எண்ணெய் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது. இந்த பஞ்சதீப எண்ணெய் எதுல இருந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னா எலுப்ப எண்ணெய், வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், நெய், இந்த 5 எண்ணெயும் கலந்த எண்ணெய் தான் தீப எண்ணெய். உங்களுக்கு அக்கம்பக்கத்தில் கிடைக்கல அப்படின்னா goodbaby இந்த நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்க. சுத்தமான சுத்தமான செக்கிலாட்டின எண்ணெயை பயன்படுத்தி இவங்க தயாரிக்கிறாங்க இந்த பஞ்சதீப எண்ணெய். வாங்கி அம்மனுக்கு ஏத்துங்க. கோவிலுக்கு போய் ஏத்தினாலும் சரி அல்லது வீட்டில் ஏத்தினாலும் சரி, செவ்வாய் வெள்ளி இந்த 2 கிழமையில ஏதாவது ஒரு கிழமையை தேர்ந்தெடுத்துங்க. 9 கிழமைகள் போய் இந்த பஞ்சதீப எண்ணெய் கோவிலில் ஏத்தினாலும் சரி, வீட்டில் ஏற்றி வச்சு வணங்கினாலும் சரி, பூஜை அறையில உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பஞ்சதீப எண்ணெய்க்கு இருக்கிற பவர் வேற எந்த ஒரு பூஜைக்கும் இருக்காது. அவ்வளோ ஒரு பவர். ஏன்னா பிரபஞ்ச சக்தியையே உங்களுக்கு சாதகமா மாற்றக்கூடிய எண்ணெய். அதனால அம்மன் விளக்குல ஏத்தி கும்பிடுறீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தும். ஒரு சின்ன கதை சொல்லி முடிக்கிறேன். ஒரு சிற்பி மன்னனை பார்க்கறதுக்கு போறாரு. நாட்டுல வேலை இல்லை, ரொம்ப பஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது. அதனால சிற்ப வேலையெல்லாம் நிறுத்த சொல்லிட்டாரு மன்னர். ஏதாவது செல்வம் கிடைக்குமா, நகை கிடைக்குமா, அல்லது சாப்பாட்டுக்கு வழி கிடைக்குமான்னு ஒரு மன்னரை பார்க்கறதுக்கு போறாரு சிற்பி. அப்ப போகும்போது காவலர்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, மன்னர்கிட்ட போய் சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப நேரம் ஆகுது அவருக்கு. அப்ப ஒரு கல்லு கிடக்குது, அழகான கல்லா கிடக்குது. சரி, அவங்க கூப்பிடுற நேரம் ஏதாவது ஒரு சிலை வடிப்போம் அப்படின்னு அவர் தான் எப்பொழுதுமே அப்புறம் சிற்பி இல்ல எல்லாமே கையில வச்சிருக்கிறாரு. அதை எடுத்து என்ன பண்றாரு, அடிக்கிறாரு சிலை வடிக்கிறதுக்காக. அப்ப அந்த கல்லு கேட்குது, அழகான கல்லு, டேய் முட்டாள், என்ன என்ன செய்யற, ஏன் எனக்கு வலிய உருவாக்குற, எனக்கு வலிக்குது அப்படின்னு கத்துது. அவர் உடனே பயந்துறாரு. ஐயோ மன்னிச்சிரு, உன்னை அழகாக்கணும் அப்படின்னு தான் நான் சிலை வடிக்க ஆரம்பிச்சேன், மன்னிச்சிரு அப்படின்ட்டு விலகிறாரு. அப்புறம் இதை பார்த்துட்டு இவரு ஒரு பயத்தோட வர்றதை பார்த்துட்டு இன்னொரு கல்லு, என்ன சிற்பி, என்ன பிரச்சனை, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க அப்படின்னு கேட்குது. இல்லை, இந்த மாதிரி சிலையை வடிக்க போனேன், அந்த கல் என்னை திட்டிடுச்சு, அதனால நான் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாரு. உடனே இந்த கல் சொல்லுது, என்ன ஏதாவது செய்யுங்களேன் அப்படிங்குது. இல்லை, நீ ரொம்ப தரமான கல்லா இல்ல, நீ பயனற்ற கல்லா இருக்க. உன்னை நான் செதுக்கிறதுக்காக உளிய போட்டு அடிச்சேன் அப்படின்னா நீ என்ன அந்த கல்லு மாதிரி என்ன திட்டினாலும் திட்டுவ அப்படிங்கிறாரு. இல்ல இல்ல, நீங்க எது வேணாலும் செய்யுங்க, நான் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு எதுக்குமே பயனற்ற கல்லாக இங்க கிடக்குறேன், எதையாவது என்ன செய்யுங்க, நான் தாங்கிக்கிறேன். ஏதோ உங்களால என் வாழ்க்கை மாறிச்சு அப்படின்னா நான் சந்தோஷப்படுவேன், அப்படியாவது பயனுள்ள கல்லா இருந்துட்டு போறேன் அப்படிங்குது. உடனே இவர் அடிக்கிறாரு. ஒரு அடியில கத்துது, என்னப்பா விட்டுலாமா வேணாம் அப்படிங்கிறார் சிற்பி. இல்ல இல்ல, வலிச்சாலும் பரவாயில்ல, நீங்க உங்க வேலையை செய்யுங்க அப்படிங்குது. அடிக்கிறாரு அடிக்கிறாரு, வலிக்குது, கத்துது, தாங்கிக்குது, தாங்கி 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 ஒரு அழகான சிலையா உருவாகுது. உடனே மன்னரை பார்க்க போன அந்த காவலாளி வந்து கூப்பிடுறாரு. உடனே வாங்க சிற்பி, மன்னர் கூப்பிடுறாருன்னு கூப்பிட்டு போகும்போது அந்த சிற்பி என்ன பண்ணிடுறாரு, அந்த கல்லையும் சேர்த்து தூக்கிட்டு போறாரு. அந்த கல்லை வச்சுட்டு, மன்னா இந்த சிலை நான் வடிச்ச சிலை, இதை வச்சுக்கிட்டு ஏதாவது செல்வம் கொடுங்க, சாப்பிட்றதுக்கு வழி இல்லாம இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த சிலையை பார்த்துட்டு மன்னர் ரொம்ப ஆச்சரியப்படுறாரு, ஷாக் ஆகுறாரு, ரொம்ப அழகா இருக்கு. மன்னர் சபையில இருக்கிற ஒருத்தர் சொல்றாரு, இந்த சிலை சாமி சிலை மாதிரியே இருக்கு, அம்மன் சிலை மாதிரியே இருக்கு அப்படிங்கிறாரு. உடனே அதை சாமி சிலைக்கு பக்கத்துல வச்சிட சொல்றாரு மன்னர். அதுக்கப்புறம் அந்த சிலைக்கு பூஜை போடுறாங்க, வணங்குறாங்க. அந்த சிலையின் மதிப்பு அந்த நிமிஷத்துல இருந்து உயருது. இதுல என்ன நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஈஸியா உங்களுக்கு புரியும், எத்தனை அடிபட்டாதான் அடி வாங்கினாதான் ஒரு கல்லு சிலையாக உருவாக முடியும், அழகா உருவெடுக்க முடியும். அதுதான் நம்ம வாழ்க்கை. எதுவுமே ஈஸியா கிடைச்சிடாது. ஈஸியா கிடைச்சிரும் அப்படின்னா அது நமக்கு வாழ்க்கை இல்லை. அடிபட்டு அவமானப்பட்டு துன்பப்பட்டு தோல்வி அடைஞ்சு வேதனைப்பட்டு கௌரவம் இழந்து ஒரு நாள் பக்குவப்பட்டு நிப்பம் பாரு, அன்னைக்கு இந்த சிலையாக இந்த உலகம் நம்மளை பூஜிக்கும், நம்மளை போற்றும். இதுதான் வாழ்க்கை. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.